அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் நேர்மையாக நான் நடந்துக்கிறேன் அப்படின்றவங்க இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். நம்ம நேர்மையாக நடக்கும்போது நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதையும் கடவுள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. நேர்மையாக நடக்க ஏ ரெண்டு விஷயம் இருக்குது. என்கிட்ட எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது, நான் நேர்மையாக நடந்துக்கிறது ஒரு விதம். வறுமையிலையும் நான் நேர்மையாக நடந்துப்பேன் அப்படின்றது தான் சாய்ராம் உலகத்திலே உண்மையான நேர்மை. எனவே அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்மளுடைய வறுமையாக இருந்தாலும் சரி, நல்ல சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் நேர்மை தவறாமல் வாழ வேண்டும். நேர்மையாக இருக்கும்போது தான் நாம் கடவுள்கிட்ட போக முடியும். கடவுள்கிட்ட நாம் போக முடியும் நேர்மையாக இருக்கும்போது. அந்த நேர்மையாக வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்யலாம். அப்படி நேர்மையாக வாழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை ஒரு சிறிய கதையின் மூலம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடு வீடாக பேப்பர், அந்த பழைய பேப்பர் வாங்குற ஒரு ஒருத்தர் இருப்பார், வயசானவர், கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வயசானவர். ட்ரை சைக்கிள் வந்து வீடு வீடாக வந்து பேப்பர் வாங்க வருவார். அப்படி ஒரு வீட்டில் பேப்பர் வாங்க வராரு. அந்த வீட்டில் பேப்பர் நிறையா இருக்குது. அவரை கூப்பிட்றாங்க, பா பேப்பர் எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது வரியான்னு. வராரு. பார்த்தா இங்கிலீஷ் பேப்பர் புக்கு நிறையா இருக்குது. எல்லா பேப்பரையும் வந்து வாங்க வராரு. அவரால் அந்த கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பேப்பர் புக்கு எல்லாமே இருக்குது. அந்த பேப்பர் புக்கை ரொம்ப பேக் பண்ணி பேக் கட்டிட்டாரு, எடுத்துன்னு போகிறாரு. அவர் வண்டியில் வைக்கிறாரு. அந்த ட்ரை சைக்கிளை வச்சுட்டு அவர் கே ஏ அவர் வந்து அந்த பாத்திரமும் அந்த போட்ட பொருளுக்கு பாத்திரம் கொடுக்கலாம், பாத்திரம் வாங்கிக்கிறீங்களா இல்லை காசு வாங்கிக்கிறீங்களான்னு கேட்குறாரு அந்த வீட்டுக்காரர்கிட்ட. அந்த வீட்டுக்காரர், இல்லை என்கிட்ட பாத்திரம்லாம் இருக்குது, நீங்கள் பணம் தான் எனக்கு கொடுக்கணுன்னுவார். பணமாக தான் எனக்கு வேணும்னுவார். பாத்திரம் என்கிட்ட அலுமினிய பாத்திரம்லாம் இருக்குங்க, வேண்டாம், எனக்கு வந்து பணம் தான் வேணும்னுவார். அவர் அப்போ தான் வர்றாரு முதல் போனி. பாக்கெட்டில் கை விட்டு பார்க்குறாரு, இரநூறுவா தான் இருக்குது. வாங்கினது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பேப்பர் எடுத்துட்டாரு, ஆனால் இரநூறுவா தான் இருக்குது. உடனே என்ன சொல்கிறாரு, ஐயா என்கிட்ட இரநூறுவா தான் இருக்குது, நான் பார்சல் பண்ணிட்டேன், நாளைக்கு நான் இந்த வருஷம் இந்த பக்கம் வருவேன், மிச்சம் ஐம்பது ரூபா நாளைக்கு நான் கொடுத்துட்றேன், இல்லையா அந்த ஐம்பது ரூபாய்க்கு ஏதாவது சின்ன கரண்டி கிரண்டி வாங்கிக்கோங்கன்னு. ஐயா கரண்டிலாம் எனக்கு வேணாம்பா, இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா கொடு, இல்லைன்னா எனக்கு எனக்கு கொடுத்துரு எல்லா பேப்பரையும்னுவாரு. ஐயா நீங்கள் தான் முதல் போனி, அதனால தான் இல்லை நான் போயிட்டு வந்தேன்னா கிடைக்கும், நாளைக்கு கண்டிப்பாக வந்தால் கொடுத்துருவேன் ஐயான்னுவார். ஏன்பா நான் சொல்கிறது புரிஞ்சிக்க மாட்டியா, வேணான்னா விடு, அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் பண்ணலாம், அந்த ஐம்பது ரூபா பேப்பரை புக்கு ஏதாவது என்கிட்ட கொடுத்துரு, இரநூறுவாய்க்கு மட்டும் எவ்வளோ எடையோ அதை மட்டும் போட்டு எடுத்துன்னு போகணும். சரி ஐயா, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை போல இருக்குது, நான் வரமாட்டேன்னு நினச்சிட்டீங்க, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி கட்டினதெல்லாம் பிரித்து ஐம்பது ரூபாய்க்கு என்ன இருக்கிற பேப்பரை தனியாக எடுத்து வச்சுட்டு கிலோ கணக்கு எடுத்து வச்சுட்டு இரநூறுவாய்க்கு மட்டும் பேப்பர் மடித்து கட்டிட்டு போயிடுவார். அந்த ஐம்பது ரூபா பேப்பரை வச்சுட்டு போயிடுவார். அப்போ அந்த பேசினார்ல அந்த வீட்டுக்காரோட அந்த அம்மா வருவாங்க, ஏங்க இது நியாயமா இருக்கா, பாவம் வயசானவர் அவர் அப்படியே ஏமாற்ற போறாரு, நமக்கு இருக்கிற வசதி வாய்ப்புக்கு அந்த ஐம்பது ரூபா ஏமாத்திட்டு போனதான் என்னவா, அட உனக்கு என்னடி தெரியும், நான் ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன், ஐம்பது ரூபா நான் சும்மா வருது, அவர் நாளைக்கு இந்த ஐம்பது ரூபா கொடுக்க வருவார் நீ நினைக்கிறியா, இதோட அந்த சைடே வரமாட்டார் அவர், அப்படியெல்லாம் நீ நம்பாதுன்னு சொல்லி அவங்க மனைவியை பெருமையாக, இவர் நல்லா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவங்க மனைவியை திட்டுவார். அவங்க மனைவியை உங்களை திருத்தவே முடியாது போங்கன்ட்டு போயிடுவார். இது முடிச்ச உடனே இவர் என்ன பண்ணுவார், காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை எல்லாத்தையும் சாப்பிட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். அடுத்த நாள் திருப்பி பேப்பர் எடுத்து படிச்சுக்கினே இருப்பார். அந்த காலையில் பேப்பர் முடிச்சிடுவார். படித்து முடிச்சுட்டு கிளம்பும்போது, பார்த்தியா அந்த ஆள் ஐம்பது ரூபா நாளைக்கு எத்தாந்து கொடுத்துட்டு ஐம்பது ரூபா பேப்பர் வாங்கிக்கிறேன் நான் வந்தானா பார்த்தியா, அவன் ஏமாற்றுவான்டி உனக்கு தெரியாது, நான் நேற்றே கொடுத்துருந்தேன்னா நமக்கு ஐம்பது ரூபா நஷ்டம் தானே. இவர் ரொம்ப பெருமையாக அவங்க மனைவி கிட்ட சொல்லுவார், நேற்றே அவர்கிட்ட மனைவி கொடுத்துருந்தேன்னா ஐம்பது ரூபா நஷ்டம், அவன் திரும்பி வர மாட்டான், நீ தான் அவன் பேச்சை நம்பின்னுக்கிற போடின்ட்டு அவர் வெளியே கிளம்பி போயிடுவார். ரெண்டு நாள் ஆகும். ரெண்டு நாள் ஆகி ஒரு மூணு நாள் ஆகிடும். நாலாவது நாள் அந்த பேப்பர் போடுறவர் அந்த வண்டியை வச்சுட்டு காலையில் அவசர அவசரமாக ஓடுவார். காலங்காத்தாலே வருவார். வண்டி கிண்டி எதுவும் தள்ளின்னு வரமாட்டார், வேகமாக வருவார். வந்தோடனே, என்னப்பா அடுத்த நாளே வந்து ஐம்பது ரூபா தந்து பேப்பர் எடுத்துன்னு போகிறேன்ட்ட, நீ வரல பார்த்தியா, இதுதான் நான் அன்றைக்கே உங்ககிட்ட தரல இரநூறுவாய்க்கு, இரநூத்தி ஐம்பது ரூபா நீ போயிருந்தா ஐம்பது ரூபா தந்து கொடுத்துருப்பியா, நீ என்னை ஏமாத்தல தானே பார்த்தோன்னே, ஐயா மன்னிச்சிங்கய்யா, ரெண்டு நாளாக எனக்கு உடம்பு முடியல, அதனால தான் வர முடியல, இப்போ கூட ஏன் வேக வேகமாக வந்தேன்னா ஐயா, நீங்கள் அந்த பேப்பர் புக்கெல்லாம் போட்டிங்கள்ல, நான் அந்த பேப்பர்லாம் கடையில் நான் எடுத்துன்னு போய் அந்த நான் போடுற கடையில் போடும்போது ஒரு புத்தகத்தை ச தற்செயலாக பிரித்து பார்த்தேன். அதுக்குள்ளே ஐநூறுரூவா நோட்டு ரெண்டு இருந்தது ஐயா. அது உங்கள் கிட்ட தான் வாங்கினது. ஏன்னா அதுக்கப்புறம் நான் என் உடம்பு முடியலை, யார்கிட்டையும் எங்கேயும் வாங்கலை. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து, பாவம் அந்த ஆயிரரூவா க சம்பாதிக்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்க. எனக்கு டக்குன்னு தோணுச்சு, உடனே எடுத்து அந்த கொடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ கூட ஓடியாந்தேன். நான் இன்னும் உடம்பு முடியாமல் தான் இருக்கிறேன், இந்தாங்கப்பான்னு சொல்லி பாக்கெட்லேருந்து ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு அவர்கிட்ட கொடுப்பாராம். அந்த ஐநூறுரூவா நோட்டு கொடுத்தோடனே இந்த ஐம்பது ரூபாய்க்கு நம்பாதவர் இருக்கிறார்ல, அவர் அப்படியே ஒரு நிமிஷம் ஆடியே போயிடுவார். அவர் கேட்பாராம் அடுத்தது, ஏம்பா நான் போட்டு நாலு நாள் ஆகுது, திருப்பி எடுத்தாந்து என்கிட்ட கொடுக்குற, அதை நான் வச்சதை நான் மறந்தே போயிட்டேன், நீயே வச்சுக்க வேண்டியதானே. அந்த அவர் சொல்லுவாராம், ஐயா உழைக்காமல் வாங்குற காசு என்றைக்கும் உடம்புல ஒட்டாது. இன்றைக்கி வரைக்கும் நான் நல்லா இருக்கிறேன், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கிறேன்னா நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன். எனக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலாகுது, இன்னும் நான் ட்ரை சைக்கிள் ஓட்டி சம்பாதிக்கிறேன்னா கடவுள் என் உடம்பு ஆரோக்கியமாக வச்சிருக்கிறார். இந்த ஆரோக்கியத்துக்கு நான் நேர்மையாக இருக்கிறதுக்காக கடவுள் இந்த ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறார். எனக்கு அந்த உழைச்சி நான் இருக்கிற வரைக்கும் உழைச்சி சம்பாரித்து நான் அதை சாப்பிட்டே போதும்பா. இப்படி வர நீங்கள் அந்த ஆயிரம் ரூபா சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்கன்னு தெரியும், அந்த காசு எனக்கு தேவையில்லை அப்படின்னோடனே, சரிப்பா அந்த ஐம்பது ரூபா பேப்பராக எடுத்துன்னு போய், இல்லைப்பா உடனே இவர் இவர் சொல்லுவார், இல்லை அந்த ஐம்பது ரூபா பேப்பர் நீ அப்புறம் கூட வந்து கொடுத்துட்டு. இல்லைங்க, நான் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அந்த பேப்பர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் நடந்து போகிறத பார்க்கும்போது இவர் மனசில் கண்ணீர் கலங்கி போயிடும். நாம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அவரை நம்பலை, ஆனால் நாலு நாள் கழித்து நான் அது கேட்கக்கூட போகிறதில்ல, ஆனால் அவர் ஆயிரம் ரூபாய் எடுத்து வந்து கொடுக்கும்போது இப்படியும் நேர்மையான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த கதை முடியுது. உண்மையிலேயே சாய்ராம், இது கதை இல்லை, உண்மையாக நடந்திருக்கு சில விஷயங்கள். உடனே நிறைய பேர் கேட்கலாம், சாய்ராம் நேர்மையாக இருந்ததுனால அவர் என்ன கடைசி வரைக்கும் பழைய வண்டி பழைய பேப்பர் தானே வாங்கின்னு இருக்கிறாரு, இப்படியும் யோசனை தோணும் நிறைய பேருக்கு தோணும். ஏன்னா மனிதனோட புத்தி அப்படி. நேர்மையாக இல்லாதவர் நல்லா தான் வீட்டில் இருக்கிறாரு, ஆனால் நேர்மை இல்லாத நேர்மையாக நடந்துங்கிறவருக்கு என்ன ஆகுதுன்னா கடைசி வரைக்கும் அவர் வந்து பேப்பர் தானே வாங்கி வச்சிருக்காரு. உண்மையிலேயே சாய்ராம், நேர்மையாக இருப்பது ரொம்ப கஷ்டம். நேர்மையாக இருக்கும்போது சோதனைகள் வரும். ஆனால் அந்த நேர்மையாக இருக்கிறதுனால தான் அவருக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் படுத்தா நிம்மதியாக தூங்கி கொண்டும் தன் வேலைகளை செய்து கொண்டும் தன்னால் எல்லா வேலைகளை செய்கிற அளவுக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே கடவுள் அந்த சக்தியை கொடுத்துருக்கிறார்ல, அந்த நேர்மை தான் அவருக்கு அந்த உடம்புல அவ்வளோ பெரிய சக்தியை கொடுத்தது. அதாவது பல கோடி சொத்து இருந்தாலும் உடம்புல நோய் இருந்தால் நமக்கு அந்த பணத்தால் பலன் இல்லை. இதுதான் உண்மை. நேர்மையாக இருக்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம். இது என் வாழ்க்கையிலே ஒரு முறை நடந்ததுன்னு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும். நான் அயன் பண்ண துணி என்னுடைய சட்டை உள் பாக்கெட்டில் வச்சுருந்தேன். இதே போல் ஆயிரம் ரூபா தான் எடுத்துன்னு போய் அயன் பண்ண எடுத்துன்னு போயிட்டாங்க. அவங்க எடுத்தாந்து என் கையில் கொடுத்துட்டு இந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு அன்றைக்கி பத்து பத்து இருக்குன்னு நினைக்கிறேன், நூற்றி ஐம்பது ரூபா பத்து ரூபா ஒரு ட்ரெஸ்ஸு, பத்து பத்து நூறுரூவா கொடுத்துட்டு இந்தாங்க உங்கள் உங்கள் சட்டையில் ஆயிரம் ரூபா இருந்தது, நான் வச்சது உண்மையிலேயே நான் மறந்துட்டேன் உள் பாக்கெட்டில் வச்சதுனால. அதை துவச்சி அதை எடுத்துன்னு போய் அயன் பண்ண கடையிலேயே அயன் பண்ண கடையிலேயே கொடுத்தோம். அவங்க அந்த அம்மா எடுத்தாந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, காசை இவ்வளோ கேர்லெஸ்ஸாக வைக்காதீங்க, ஏன்னா ஆயிரம் ரூபா சம்பாதிக்க நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். உண்மையிலேயே அதை நான் கேர்லெஸ்ஸாக வைக்கல, உள் பாக்கெட்டில் மறைச்சி வச்சது, மறைச்சி நான் வெளியே இருந்தால் கீழே வந்து உள் பாக்கெட்டில் வச்சதை அது எப்படியோ மிஸ் ஆகி போயிடுச்சு. அவங்க சொன்ன வார்த்தை, காசு நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க என்னங்க. அவங்க என்கிட்ட வாங்கினது வெறும் நூறுரூபா தான் பத்து ட்ரெஸ்ஸுக்கு. இப்படி பல பேர் நேர்மையானவர்களை நான் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறேன். நாம் நேர்மையாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்க. வறுமையிலும் நேர்மையாக இருப்பது தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். நேர்மையாக இருந்து பாருங்க, அது ஒரு மன திருப்தி, மன சந்தோஷம். எப்பயும் நம்ம நேர்மையை விட்டு விலகக்கூடாது, நேர்மை தவறக்கூடாது. கடவுள் எனக்கு சொல்லிக் கொடுத்த முதல் வார்த்தையே அதுதான், நேர்மையாக இருன்னாரு. நேர்மையாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் என்னை சுற்றி பல நேர்மையான நல்ல உள்ளங்கள் என் கூட இருக்கிறாங்க. உண்மையிலேயே நேர்மையாக இருக்கிறது ரொம்ப சிரமம். நேர்மையாக இருந்தால் லூசு, பைத்தியக்காரன், இவன் பிழைக்க தெரியாதவங்களாம் சொல்லுவாங்க. எதை ஏன் காதில் வாங்கிக்காதீங்க. நேர்மையாக இருக்கிறதே ரொம்ப சந்தோஷம்.
நேர்மையாக இருக்கிறதுனால தான் நான் இன்னும் சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உண்மையிலேயே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எல்லாரையும் மகிழ்ச்சி படுத்தக்கூடிய சூழ்நிலையில் அப்பா நம்மளை வச்சிருக்கிறார். நேர்மையாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்க. கடவுள் நம்ம கூட இருப்பார். தர்மம் தலை காக்கும், நேர்மை நம்ம உடம்பை காக்கும். உண்மையிலேயே தர்மம் தலை காக்கும், நேர்மை நம்ம உடம்பை பாதுகாக்கும். உண்மையிலேயே நேர்மையாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்க. அப்பாவோட அருளாசையோட உங்கள் எல்லாருக்கும் அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம். நாளை மீண்டும் ஒரு புதிய விஷயத்தோடு நாம் சந்திக்கலாம்.